காலையில் எந்திரிச்சதும் நம்ம தாத்தா பாட்டிலாம் அந்த காலத்தில் வீட்டில் இருக்க பழைய சோத்தையும் இந்த கூழ் கஞ்சி இந்த மாதிரி உள்ளதை தான் என்னத்தையாவது கொண்டு வா பார்த்துக்குங்க. இப்போ என்னடானா எல்லோரும் IT field, teaching field, medical ஃபீல்டுன்னு ஒரு ஒரு பெரிய பெரிய ஃபீல்டில் தான் இருக்கோமே தவிர காலையில் நம்ம சாப்பிட்டு போகிறதுக்கு டைம் இல்லைங்க பார்த்துக்குங்க. என்ன செய்ய சொல்லுதீங்க? சரி, பிரேக்ஃபாஸ்ட்டு ஈஸியாக பண்ணியிருந்தோம் பார்த்துக்குங்க. ஆனால் அதுக்கு குழம்பு வைக்க கூட்டு வைக்கன்னு முந்தின நாள்ல இருந்தே மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது. என்ன செய்ய, சட்னி, குருமா, கூட்டு, கிரேவின்னு பாடா பட வேண்டியதாக இருக்குது முந்தின நாளே. அதுவும் இந்த பட்டாணியெல்லாம் ஊற வச்சுட்டோன்னா
பட்டாணியையும் உருளைக்கிழங்கையும் தனித்தனியாக போட்டு வேக வச்சு அதுக்கப்புறம் குழம்பு வைக்க வேண்டி இருக்குமேன்னு சொல்லிட்டு சோம்பரப்படுவோம் பார்த்துக்கோங்க. ஒன்றும் செய்ய வேண்டாம். ஒரு பெரிய தக்காளி, ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. முந்தின நாளே நைட்டு பட்டாணியையும் ஊற போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், வெட்டி வச்சுருக்க வெங்காயம், அப்புறம் ஒரு ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் உருளைக்கிழங்க தொலியை உரிச்சிட்டு அதை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நான் ஒரு 2 உருளைக்கிழங்கு எடுத்தேன், நீங்களும் அது மாதிரி வேணால் எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 4 ஸ்பூனு எண்ணெய், ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் ஊற்றிட்டு இந்த ரெண்டும் நல்லா காஞ்சதுக்கப்புறமா பட்டை, ஒரு 2 கிராம்பு, அப்புறம் ஒரு பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் அரைச்சி வச்சுருந்தோம்ல அதையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெயிலே நல்லா வதக்குங்க. நல்லா ஸ்மெல் எல்லாம் போயிடும் அதுலேயே. நல்லா அந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இது கூட வெட்டி வச்சுருக்க தக்காளியையும் போட்டு நல்லா வேக விடணும். வேணால் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு வேக விடுங்க. அந்த எசன்ஸ் வந்து உள்ளேயே இருக்கும், நல்லாயிருக்கும் ஸ்மெல்லும் சாப்பிடும்போது. எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விஷயம் ஒரு காலகட்டத்தில் நடந்திருக்கும் கண்டிப்பாக. அதை ஏன் நம்ம செய்யாமல் விட்டோம், சான்ஸ் கிடச்சும் நம்ம செய்யாமல் விட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிருப்போம். நான் இப்போ வரைக்கும் நினைக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ட்ரெயினில் ஒரு வாட்டி போகும்போது நம்ம தாத்தா பாட்டி ஏஜ் இருக்கிறவங்களுக்கு சீட்டு இல்லை, ஆர்ஏசியில் இருந்துச்சு. அவங்க ஏறின நேரத்துலேருந்து இறங்குற வரைக்கும் ஃபுல்லாகவே ஸ்டாண்டிங் தான். அப்போது நான் என்னோடய சீட்டு சென்டருங்கிறதுனால நான் படுத்திருந்தேன். என்னோடய ஃப்ரெண்டு சொல்கிறத கேட்டுட்டு நான் அவங்களுக்கு வந்து சீட்டு விட்டு தரல. அவங்க இவ்வளோக்கும் நம்ம தமிழ்காரங்க, ஏன் நம்ம இப்படி பண்ணணும், எதுக்கு நம்ம இப்படி பண்ணணும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன கதை நடந்ததுன்னு சொல்லுதேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகா பொடி, அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு 1.5 ஸ்பூன் மல்லி பவுட்ரு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். அது கூட ஒரு 1.5 ஸ்பூன் தயிரும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கிரேவி பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. அதை அப்படியே உப்பு போட்டுக்கோங்க இப்போவே போடணும்னா, அப்போ தான் அந்த உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாம் நல்லா உப்பு பிடிச்சி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி கிரேவி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது இப்போ பட்டாணியையும் உருளைக்கிழங்கையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் ஊற்றி 3 விசில் விட்டு இறக்கிக்கோங்க. கொத்தமல்லியும் உள்ளேயே போட்டுருங்க. அப்போ நல்ல மணம் இருக்கும் கண்டிப்பாக. நான் அந்த ட்ரெயினில் வந்துட்டு இருக்கும்போது என்னோடய சீட் வந்து சென்டரில் இருந்ததுனால நம்ம படுத்திருந்தேன். அப்போது அவங்க வந்ததும் சரி இடம் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது என் கூட ஒர்க் பண்ண அந்த அதர் ஸ்டேட் பொண்ணு, நீ இப்போ எந்திரிச்சேன்னா எல்லாருமே வந்து உன் இடத்த பிடிச்சிக்குவாங்க, அதனால நீ எந்திக்காத அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் லாஸ்ட்டு அவர் இறங்குறதுக்கு முன்னாடி, நீ நல்ல இடத்துல வருவமா, நீ நல்லா இருப்ப, பேங்கிங்கு எல்லாம் ட்ரை பண்ணு அப்படின்னு எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போனாரு. அப்போ ரொம்ப ஃபீல் பண்ணேன். நம்ம சீட்டு கொடுக்கல, ஆனாலும் இந்த பெரியவர் வந்து நமக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போறாரு, நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்மளை நம்ம பேரண்ட்ஸ் வளர்த்ததே தப்புங்கிற மாதிரி நிரூபிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி இப்போ வரைக்கும் நான் அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.